இந்தியாவின் முதல் சுதந்திரப் போராட்டம் எப்போது நடந்தது? ஏ 1757, பி 1857, சி 1942, டி 1885. சரியான பதில் 1857. இந்திய அரசியலமைப்புச் சட்டம் அமுல்படுத்தப்பட்ட நாள் எது? ஏ ஜனவரி 26 1949, பி ஜனவரி 26 1950, C August 15 1947, D August 15 1950. சரியான பதில் ஜனவரி 26 1950. இந்தியாவில் நீலப்புரட்சி எதனை குறிக்கின்றது? ஏ மீன் உற்பத்தி, பி பால் உற்பத்தி, சி பசுமை புரட்சி, டி வான்வெளி தொழில்நுட்பம். சரியான பதில் மீன் உற்பத்தி. சிப்பாய் கலகம் எந்த ஆண்டில் நடைபெற்றது? ஏ 1757, பி 1857, சி 1885, டி 1942. சரியான பதில் 1857. யங் இந்தியா என்ற இதழை தொடங்கியவர் யார்? A Balagangadhara Tilak, B Mahatma Gandhi, C Jawaharlal Nehru, D சுபாஷ் சந்திர போஸ். சரியான பதில் மகாத்மா காந்தி. இந்தியாவில் இரும்பு மற்றும் எஃகு ஆலை முதன் முதலில் எங்கு தொடங்கப்பட்டது? A Bhilai, B Jamshedpur, C Rourkela, D Durgapur.
சரியான பதில் ஜம்ஷெட்பூர். இந்தியாவில் இரும்பு மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யார்? A B R. Ambedkar, B Sardar Vallabhbhai Patel, C Lala Lajpat Rai, D Balagangadhara Tilak. சரியான பதில் சர்தார் வல்லபாய் பட்டேல். வந்தே மாதரம் முதன் முதலில் பாடப்பட்ட ஆண்டு எது? ஏ 1896, பி 1905, சி 1919, டி 1930. சரியான பதில் 1896.